ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு, டெல்லி சுல்தானியா அரசில் ஆட்சி முறை. மொத்தம் 5 ஆட்சியாளர்கள் இருந்தாங்க இல்லையா, இவங்களுடைய ஆட்சி காலம் எந்தெந்த வருடம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஈஸியாக மனப்பாடம் வச்சுக்கிறதுக்கு இது போல் படித்தா ஈஸியாக நம்மளுக்கு மெமரியில் இருக்கும். டெல்லி சுல்தானிய ஆட்சியில் மொத்தம் அவங்களுடைய ஆட்சி, சுல்தான்களுடைய ஆட்சி காலம் 1206லேருந்து 1526 வரைக்கும். அதாவது முதல் பானிப்பட்டு போரில் பாபர் உள்ளே வர்ற வரைக்கும் இவங்களுடைய ஆட்சி தான், சுல்தான்களுடைய ஆட்சி தான். இந்த 1206லேருந்து 1526 வரையில் இருந்த காலகட்டத்தை சுல்தான்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டெல்லியை தலைநகரமாக இவங்க வந்து ஆட்சி பண்ணாங்க. அப்போ சுல்தான்கள் தலைநகரம் எது அப்படின்னா டெல்லி. எத்தனை சுல்தான்கள் மொத்தம் ஆட்சி பண்ணாங்க டெல்லியில் அப்படின்னு பார்க்கும்பொழுது 5 சுல்தானிய அரசுகள் இருந்தது. அது எந்தெந்த அரசு அப்படின்னு பார்க்கும்பொழுது அடிமை அரசு, கில்ஜி மரபு, துக்ளக் மரபு, சையது மரபு, லோடி மரபு, 5 மரபு இல்லையா. இப்போது அடிமை மரபு மட்டும் எத்தனை வருஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 1206லேருந்து 1290 வரைக்கும் ஆண்ட ஆட்சி வந்து அடிமை மரபு. ரெண்டாவது கில்ஜி மரபு. இந்த கில்ஜி மரபுடைய ஆட்சி காலம் கிபி 1290லேருந்து 1320 வரைக்கும். அதாவது அடிமை மரபுடைய எண்டுலேருந்து அடுத்த மரபு ஸ்டார்டிங், அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அடிமை மரபு வந்து 1290 வரைக்கும்னா கில்ஜி மரபு 1290லேருந்து 1320 வரைக்கும். அடுத்து துக்ளக் மரபு 1320லேருந்து 1414 வரைக்கும் துக்ளக் மரபு. அதுக்கடுத்து சையது மரபு, இது வந்து கிபி 1414லேருந்து 1451 வரைக்கும் சையது மரபு. அதுக்கடுத்து லோடி மரபு பார்க்கும்பொழுது 1451லேருந்து 1526 வரைக்கும் இந்த காலகட்டம் லோடி வம்ச காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தம் 5 சுல்தானியர்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஆட்சி காலம். அதே மாதிரி ஆர்டர் வைஸாக என்னென்ன மரபுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய காலகட்டம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்கோம்.